Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் தொடர்பில் விசேட அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கு வெளியான நற்செய்தி. யாழில் பிரதமர் ஹரிணி கூட்டத்தில் தூங்கி வழிந்த வடமாகாண கல்வி அதிகாரிகள். கிளிநொச்சி கோர விபத்தில் பெண் படுகாயம். சித்துப்பாத்தியில் மேலும் பல இடங்களில் மனித எச்சங்கள் ஸ்கேன் ஆய்வில் கண்டுபிடிப்பு. நாடளாவிய ரீதியில் ஆயிரக்கணக்கானோர் கைது. தமிழர் பகுதியில் பொதுமகனின் காதை வெட்டிய ஆளும் தரப்பு உறுப்பினர். ஆடையின்றி சைக்கிள் ஓட்டிய நபர் இலங்கையில் மீண்டும் பரபரப்பு சம்பவம். தாயை கொடூரமாக கொலை செய்த மகள் போலீசார் அதிர்ச்சி. தொடர்வென விரிவான செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் நடைபெறவுள்ள நிலையில் சட்ட உத்தரவுகளை மீறுவோருக்கு எதிராக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் எண் பொது பரீட்சைகள் சட்டத்தின் விதிகளின் கீழ் இந்த உத்தரவுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன்படி மேலும் இந்த உத்தரவுகளை மீறும் எந்த ஒரு நபர், நிறுவனம் அல்லது பிற தரப்பினருக்கும் எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். இந்த தடை நடைமுறையில் உள்ள காலகட்டத்தில் புலமை பரிசில் தேர்வை இலக்காக கொண்டு வகுப்புகளை ஏற்பாடு செய்வது அல்லது நடத்துவது, பாடம் தொடர்பான விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவது, போலி வினாத்தாள்களை அச்சிட்டு விநியோகிப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். இதுபோன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் குறித்து உங்களுக்கு ஏதேனும் தகவல் இருந்தால் அருகிலுள்ள காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கலாம் என விளக்கம் அளித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு புதிய வீடு கட்ட அல்லது வீடுகளை புதுப்பிக்க நிதி கடன்கள் வழங்கப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் வீட்டு வசதி பிரச்சினையை அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் தீர்க்க அரசாங்கம் முயற்சித்து வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று அனுராதபுரத்தில் வீட்டு வசதி உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். முந்தைய நிர்வாகங்களைப் போலல்லாமல் சரியான அமைப்பின் மூலம் பொருத்தமான நபர்கள் மட்டுமே இதற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முன்னைய அரசாங்கம் வீட்டு வசதி விளம்பர பிரச்சாரங்களுக்காக மட்டும் ஐநூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை செலவிட்டது. இதுவும் பொதுமக்களின் பணம்தான். இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் நூற்றி நாற்பது பேருக்கு உதவி வழங்கி வருவதாகவும் நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் நிதி கடன்கள் கிடைக்கும் என்றும் எண்பதுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கு ஒரு மில்லியன் கடன்கள் வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற கூட்டத்தில் வடமாகாண கல்வி அதிகாரிகள் ஆழ்ந்த நித்திரையில் கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. யாழ்ப்பாணம் வருகை தந்த பிரதமர் ஹரிணி நடைபெற்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் பிரகாரம் வடக்கு மாகாணம் பின்தள்ளப்பட்டமை தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று கைதடியில் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய உரையாற்றுகையில் சில கல்வி உயர் அதிகாரிகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். இது குறித்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை கூட்டத்தில் பிரதமர் வடக்கு கல்வி நிலை பின்னோக்கி செல்வதற்கு அதிகாரிகளின் அசமந்த போக்கே காரணம் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தர்மபுரம் ஏ தேர்ட்டி ஃபைவ் பிரதான வீதியின் ஊடாக புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து பயணித்த உந்துருளியும் அதே திசையிலிருந்து பயணித்த மற்றுமொரு பெண் செலுத்திய உந்துருளியும் மோதி விபத்துக்குள்ளானது. வீதியை குறுக்கெடுத்து செல்ல முற்பட்ட வேளை ஏற்பட்ட வீதி விபத்தில் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்த பெண் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அத்துடன் உந்துருளியில் பயணித்த ஆண் சிறு காயங்களுக்குள்ளான நிலையில் விபத்து சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் பல இடங்களிலும் மனித எச்சங்கள் இருப்பது ஸ்கேன் ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. ஏற்கனவே இரண்டு புதைகுழிகள் அடையாளப்படுத்தப்பட்டு அந்த இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஜிபிஆர் ரக அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு முன்னதாக பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்டது. எனினும் அதற்கான அனுமதி இதுவரை கிடைக்கவில்லை. இதனை அடுத்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இருந்த ஸ்கேன் இயந்திரத்தை பெற்று ஆய்வுப் பணிகள் நடத்தப்பட்டன. இதன் போதே பல இடங்களிலும் மனித எச்சங்கள் காணப்படுவதை ஸ்கேன் இயந்திரம் அடையாளப்படுத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஏற்கனவே மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சித்துப்பாத்தி வளாகத்தில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது தமது உறவுகளை தொலைத்தவர்கள் எவ்வித அச்சமுமின்றி சித்துப்பாத்தி வளாகத்துக்கு சென்று அடையாளங்களை உறுதிப்படுத்த முடியும் என்று சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சித் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது நான்காயிரத்து நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். அத்துடன் பல்வேறு குற்ற செயல்கள் காரணமாக இவ்வாறு ஆதாரங்களுடன் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாநகர சபையைச் சேர்ந்த ஆளும் தரப்பு உறுப்பினர் ஒருவர் அப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரின் காதை கத்தியால் வெட்டிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். மாநகர சபை உறுப்பினருக்கும் குறித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலை அடுத்தே இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதன்போது காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது நிலை தற்போது கவலைக்கிடமாக இல்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை பெய்து வருவதால் உப்புவேலி வடிகால் அமைப்பு அடைக்கப்பட்டு மக்கள் சிரமத்தை எதிர்நோக்கி வந்தனர். இதனையடுத்து சில ஊழியர்களுடன் சேர்ந்து வடிகாலை சுத்தம் செய்யும் பணியை செய்வதற்காக மாநகர சபையைச் சேர்ந்த ஆளும் தரப்பு உறுப்பினர் சென்றிருந்தார். இதன்போது அங்கு வந்த பிரதேசவாசியொருவர் குழப்பம் விளைவித்ததோடு உறுப்பினரை தடியொன்றால் தாக்க முயன்றுள்ளார். இந்நிலையில் தனது சொந்த பாதுகாப்பிற்காக பிரதேசவாசியை புதர்களை வெட்ட கொண்டு வந்த கத்தியை பயன்படுத்தி உறுப்பினர் தாக்கியுள்ளார். இருவருக்கும் இடையில் ஏற்கனவே இருந்த முன்பகை காரணமாகவே இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கந்தானை நகரில் நடுவில் நபரொருவர் ஆடையின்றி சைக்கிள் ஓட்டி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் பின்னால் பயணித்த வாகனத்தின் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவாகியுள்ளது. குறித்த நபர் தனது சைக்கிள் கைப்பிடியில் இருபுறமும் தனது ஆடைகளை பிடித்துக் கொண்டு அமைதியாக சைக்கிளை மிதித்துக் கொண்டு சென்றுள்ளார். பகல் வேளையில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியுமா என்பது குறித்து போலீசார் காணொலியை மதிப்பாய்வு செய்து வருகின்றனர். இதேவேளை இந்த சம்பவம் குறித்து பதிவு செய்யப்பட்ட காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குருநாகலில் வாரியப்புல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தெனிய பகுதியில் தனது தாயை மகள் கழுத்து நெரித்து கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை நேற்று இடம்பெற்றுள்ளதாக வாரியப்புல போலீசார் தெரிவித்தனர். ரந்தெனிய பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதுடைய தாயொருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். தாயின் முப்பத்தி இரண்டு வயதுடைய மகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் விசாரணையில் சந்தேக நபரான மகள் மனநலம் நோயால் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.